ஆறாம் வகுப்பு மாணவர்களே வணக்கம்ப்பா. இன்றைக்கி அஞ்சாம் பாடம் புள்ளியியலில் பயிற்சி 5.1 பார்ப்போம். ஃபஸ்ட்டு கணக்கு, கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1, திரட்டப்பட்ட தகவல்கள் டேஸ் எனப்படும். திரட்டப்பட்ட தகவல்கள் என்ன சொல்லலாம்? தரவு என்கிறோம். இப்போ முதல்நிலை தரவு எத்தனை வகைப்படும்னா 2 வகைப்படும். முதல்நிலை தரவு, இரண்டாம் நிலை தரவு. இப்போ முதல்நிலை தரவிற்கு ஓர் எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கான எடுத்துக்காட்டு நமக்கு 3 இருக்குது. சரியாப்பா? அதில் நாம் ஃபஸ்ட்டு இந்த 3 இருக்கா, அதில் நமக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை எடுத்து எழுதிக்கலாம். ஃபஸ்ட் என்ன இருக்குது? வகுப்பிற்கு வருகை தராத மாணவர்களின் பட்டியலை ஆசிரியர் தயாரித்தல் அப்படின்ட்டு இது ஃபுல்லாக எழுதிக்கலாம். சரியா? அதுதான் இங்கே எழுதியிருக்கோம், வகுப்பிற்கு வருகை தராத மாணவர்களின் பட்டியல். அடுத்து இரண்டாம் நிலை தரவிற்கு ஒரு எடுத்துக்காட்டு கேட்டால் அதுக்கும் நமக்கு கீழே எத்தனை இருக்குது? இங்கே ஒரு 4 எடுத்துக்காட்டு இருக்கா இரண்டாம் நிலை தரவுக்கு. அதில் உங்களுக்கு எது விருப்பமானதோ அதை எழுதிக்கலாம். நான் இந்த என்ன எழுதிக்கோம்னா, தொலைக்காட்சி மற்றும் செய்தித்தாள்களிலிருந்து பெறும் தரவுகள் அப்படின்னு எழுதிக்கலாம். இன்னும் அடுத்தது தொலைபேசி எண்களை தோப்பு நூலிலிருந்து பெறுதல். இந்த ரெண்டில் எது ஈஸியானதோ அதை படித்து மனப்பாடம் பண்ணி எழுதிக்கலாம். சரியாடப்பா? இப்போ நாலாம் கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, 8 என்ற எண்ணுக்கான நேர்கோட்டு குறி. நேர்கோட்டு குறின்னு கேட்கும்போது 4 கோடுகள் போட்டு ஐந்தாவது கோடு குறுக்கா போட்டு அடுத்து ஒரு 3 குறி, 3 நேர்கோடு. சரியானா? இப்போ இது 8 கோடுகள். அடுத்து இரண்டாம் கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, விஜய் ஒரு பகடையை 30 முறைகள் உருட்டும் போது கிடைக்கும் விளைவுகள் பின்வருமாறு குறித்துள்ளார். அதற்கு நேர்கோட்டு குறி அட்டவணை அமைக்கவும். ஒரு பகடை இருக்குல்லனா அந்த பகடை எத்தனை நம்பர் இருக்கும்? பகடையில் நமக்கு ஃபஸ்ட்டு 1 இருக்கும், 2 இருக்கும், 3, 4, 5, 6. இங்கே அந்த 6 நம்பர் தான் இருக்குது. முதல் தடவை உருட்டும் போது 1. இந்த பகடையை இப்படி 30 முறை உருட்டப்படும் போது இந்த 6 நம்பர் என்ன பண்ணால் ரிப்பீட்டடாக திருப்பி திருப்பி அதே தான் வருது. இப்போ 1ங்கிறது எத்தனை தடவை வந்திருக்கு, 2 எத்தனை முறை வந்திருக்கு அப்படிங்கிறது நாம் எடுத்து எழுதணும். சரியானா? நாம் இதுக்கு நேர்கோட்டுக்குறி அட்டவணை போடுவோம். சரி வாங்க. ஃபஸ்ட்டு அட்டவணை வந்து பகடையின் பக்க எண், நேர்கோட்டு குறிகள், நிகழ் எண். பகடையின் பக்க எண் சொல்லும்போது எத்தனை இருந்துச்சு? 1, 2, 3, 4, 5, 6. அதனுடைய பக்க எண் நமக்கு 6 நம்பர்ஸ் இருக்கும். இப்போ 1ங்கிறது எத்தனை முறை வந்திருக்குன்னா 3 முறை வந்திருக்கு. அதனால் நேர்கோட்டு குறி 3 போட்டு நிகழ்வெண்ணில் 3 முழு எண் எழுதணும். அடுத்து 2 எத்தனை முறை வந்திருக்குன்னா 2 தடவை. சரியா? அப்போ நாம் எண்ணி பார்த்துக்கணும். சரியா? எண்ணி பார்த்துட்டு போடணும். இந்த பாரு, 1 2 3. ஆனால் 1க்கு 3 போட்டோமா? இப்போ 2ன்னு சொல்லும்போது 1 2. சரியா? அப்போனா 2, 2ங்கிறது 2 முறை. அதே போல் 3 எண்ணி பார்த்தோம்னா 1 2, வேறு எங்கேயும் நமக்கு வந்திருக்கான்னு பார்த்தா 3 வேறு எந்த இடத்துலையும் இல்லை. சரியா? அப்போனா 3ங்கிறது 2 முறை. 4ங்கிறது எத்தனை முறை இருக்குன்னா 1 2 3, இங்கே ஒன்று விட்டுட்டோம், 4 5 6. சரியாப்பா? 3ங்கிறது 2 முறை. அப்படின்னா 1 2 நேர்கோடுகள் போட்டு 2. 4 பார்க்கும்போது எத்தனை வந்துச்சுன்னா 6 இருந்துச்சு. அப்படின்னா 4 கோடுகள் போட்டு ஐந்தாவது ஒரு குறி, அடுத்து 6 போட்டு 6. இதே மாதிரி 5 எண்ணி பார்க்கும்போது எத்தனை குறி இருந்துச்சுன்னா நம்பர் இருக்குன்னா 9 முறை இருக்கும். அதை எத்தனை போடணும்? 1 2 3 4 5. அடுத்து 4 நேர்கோடுகள் போட்டால் 9 குறிக்கோள். சரியா இருப்பா? அடுத்து 6 பார்க்கும்போதுமா 6 8 முறை வந்திருக்கு. அதுக்கு 4 நேர்கோடு போட்டு ஒரு குறுக்கால 4ஐயும் சேர்த்து ஒரு குறுக்கால் அடித்து அடுத்து ஒரு 3 கோடுகள் போட்டால் அது 8. இது மொத்தம் எத்தனை எல்லாத்தையும் நம்ம கூட்டி பார்த்தா 30 வரை தான் பார்த்துக்கணும். ஏன்னா அந்த பகடை எத்தனை முறை போட்டிருக்கோன்னா 30 முறை தான் போட்டிருக்காங்க. சரியா? 30 முறை போடும்போது 1ங்கிற 3 தடவையும், 2 2 முறையும், 3 3 2 முறையும், 4 6, 5 9 முறையும், 6 நமக்கு 8 முறையும் கிடைச்சிருக்கு. சரியா? இப்போ அடுத்த கணக்கு பார்ப்போம். நெக்ஸ்ட் சம் என்னமா இருக்கும்? மூணாம் கணக்கு. பின்வரும் வண்ணங்கள் 25 மாணவர்களால் விரும்பப்படுகின்றன. அத்தரவைக்கு நேர்கோட்டு குறி அட்டவணை அமைக்கவும் அப்படின்ட்டு 25 வண்ணங்கள், 25 மாணவர்கள் என்னென்ன வண்ணம் இருக்குன்னு பார்த்தோம்னா சிகப்பு, நீலம், வெள்ளை, சாம்பல். இப்போ வந்ததே தான் நமக்கு திருப்பி வெள்ளை வந்திருக்கு. அப்போனா இது கிடையாது. அடுத்து பாருங்க பச்சை. அப்போனா மொத்தம் 5 கலர்கள். 5 கலர்கள் பார்க்கும்போது வந்த கலர்களை என்ன பண்ணியிருக்காங்க, ஒருத்தவங்களுக்கு 2-3 கலர் விருப்பம் இருக்கும். சரியா? இப்போ நாம் வண்ணங்கள் போடுறோம். சரியா? இதுக்கு நேர்க்கு அட்டவணை எப்படி எழுதுறோம்னா வண்ணம், நேர்கோட்டு குறிகள், நிகழ்வெண். வண்ணம் என்னென்ன வண்ணம்? சிகப்பு, நீலம், வெள்ளை, சாம்பல், பச்சை. ஓகேவா? இப்போ சிகப்பு எத்தனை மாணவர்கள் விரும்பியிருக்காங்க பார்த்தோம்னா 4 மாணவர்கள் விரும்பியிருப்பாங்க. அதே 4 கோடு போட்டுக்கணும். என்ன எப்படி இருந்தால் பாருங்களேன், ஒவ்வொரு லைனாக பார்த்துட்டு வந்துடலாம். 1 நீலம், அடுத்தது இந்த லைனில் பார்த்தா 2, அடுத்து நீலம் எங்கே இருக்குது 3, அடுத்து நான்காம் முறை 4. ஒன்று. இப்போ சிகப்பு பார்க்குறோம் மாட்டாக்கன்னா சிகப்பு தான் 4 சொன்னேன்னா இப்போ சிகப்பு ஃபஸ்ட்டு லைனை பார்த்தோன்னா சிகப்பு 1, அடுத்துப்பா சிகப்பு 2, 3. அடுத்து நமக்கு சிகப்பு எங்கம்மா இருக்குது? இங்கே பார்த்தா 4. சரியா? அது முடிச்சிட்டோம். அடுத்து நீலம் சொல்லும்போது நீலம் 1, நீலம் 2, நீலம் 3, அடுத்து இங்கே 4, 5, 6. நமக்கு இங்கே நீலம் எத்தனை முறை கொடுத்துருக்காங்கன்னா 6. 6 பேர் விரும்பியிருக்காங்களா? அப்படின்னா நீலம் எப்படி கொடுனா 4 கோடு போட்டு 1 குறுக்க 5, அடுத்து 6. அடுத்து வெள்ளை பார்ப்போம். வெள்ளை கலர் எத்தனை இருக்குது? ஃபஸ்ட்டு நான் என்ன 1 இருக்குது, 1. அடுத்ததில் பார்த்தோம்னா வெள்ளைங்கிறது எங்கே வருது? முதல்ல என்ன இருக்குடா? ஃபஸ்ட்டு இங்கே 1, இங்கே 1, 2. சரியா? அப்புறம் 1, 2. வெள்ளைங்கிறது வேறு எங்கும் இல்லை, ஃபஸ்ட்டு லைனே இருக்கிற 2 தான். அடுத்து 2. அடுத்து சாம்பல். அடுத்த கலர் சாம்பல்ங்கிறது 1, 2, 3, 4. அடுத்து நமக்கு இங்கே சாம்பல் 5, 6, 7. சாம்பல் 7 எப்படி குடிக்கணும்னு பார்த்தோம்னா 4 கோடு போட்டு இது 5, 6, 7. சாம்பல் 7. அடுத்த கலர் பச்சை. பச்சைக்கு நம்ம எங்கே பார்ப்போம் வாங்க? 1. அடுத்து இங்கே பச்சை இல்லை. அடுத்து பச்சை 2, 3, 4, 5. அடுத்து பச்சை பார்த்தா இங்கே 6. அப்படின்னா பச்சை 6. எப்படி 4 கோடுகள் போட்டு குறுக்கால் அடிச்சு 5, அடுத்து 1 6, நம்பர் இங்கே 6 போடும். இது எல்லாத்தையும் நம்ம கூட்டினா நமக்கு என்னமா வரணும்? 25. ஏன்னா மாணவர்கள் மொத்தம் 25 மாணவர்கள் தான் இந்த கலரை விரும்பியிருக்காங்க. ஓகே, thank you Shah.